உயிர்நாடி விவசாய குழு நண்பர்களுக்கு வணக்கம். நான் கிசோர் தூத்துக்குடியிலேருந்து. அது வேலை காரணமாக தான் கொஞ்சம் இன்றைக்கி இப்போ இது இந்த விவாதத்தில் பங்கெடுக்க முடியல. இப்போ தான் நேரம் கிடைச்சது பார்த்தேன். ஆடு வளர்ப்பு பற்றி இன்றைக்கி விவாதம் நடந்ததுக்கு. ஆடு பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் நான் என்கிட்ட ஒரு இருபது ஆடு இருக்குது. பூராமே எங்களோட இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கன்னி ஆடு, அது மாதிரி நம்ம போர் ஆடுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஆடு தான் நான் அங்கே வளர்த்துட்ருக்கேன். ஏன்னா தலைச்சேரியோ மற்ற ஜமுனாபாரி இந்த மாதிரியான ரகங்கள் வந்து இந்த வெயிலுக்கு வருமானு எனக்கு சரியாக தெரியல. நான் கிராஸ் பிரீடுக்காக ஒரு ஜமுனாபாரி கிடாய் வாங்கி வளர்த்தேன். இங்கே வந்து அது சரியாக என்னால் விற்க முடியல. அந்த டயத்தில் வந்த ஒரு இருபது குட்டிகளையும் விற்க முடியல. காது பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்குறதுக்கு யோசிச்சாங்க. அதனால் அந்த கடாயை விற்றுட்டு நான் எப்பயும் போல் அந்த நாட்டு ரக கடாய்களையும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப எது நல்லா போகும், க விருப்பமாக போகுமோ அதை மாதிரி அந்த மாதிரி ரகத்தை மட்டும் வாங்கி வளர்க்குறது நல்லது. எங்கள் ஏரியாவில் நிறைய கோயில் திருவிழாங்கிறதுனால இந்த கன்னி ஆடு, இந்த போராடுன்னு சொல்லுவாங்க, புள்ளி புள்ளியாக கருப்பு வெள்ளை புள்ளியாக இருக்கும்ல போராடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆடுகள் தான் நிறைய கிடாய்கள் தான் கோயில் திருவிழாவுக்கு நிறையா போகும். அந்த மாதிரி கிடாய் குட்டிகளாகவும் வாங்கி வளர்க்கலாம். இல்லை ஆடு தான் வளர்க்கணும்னா முதல்ல வளர்க்குறவங்க ஒரு அஞ்சு ஆடு ப்ளஸ் அதோட ரெண்டு ரெண்டு குட்டி பத்து குட்டி இருக்கும். அதை மட்டும் வாங்கி வளர்த்துட்டு அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஒரேடியாக நிறைய வாங்கி வளர்க்குறதும் சிரமம். அதோட எப்படி அதோட நெளிவு சுழிவெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இறங்குறது நல்லது. ஏன்னா முதலீடு அதிகமாக போட்டு தீவன பற்றாக்குறை ஏதாவது வந்துச்சுன்னா ரொம்ப சிரமமாகி போகும். அதுக்காக தான் கொஞ்சம் கம்மியாக வாங்கி கொஞ்சமாக நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் தீவனத்தை பொறுத்து. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிடாய் கிடா குட்டிகளாக வளர்க்குறதுனாலும் நல்ல ஒரு லாபகரமாக இருக்கும். ஒரு மொதல் ஒரு பத்து குட்டி வாங்கணும். ஒன்றாந்தேதி இந்த மாதம் ஒன்றாந்தேதி ஒரு பத்து குட்டி வாங்கணும்னா அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி ஒரு பத்து குட்டி வாங்கணும். இந்த மாதிரி மூணு மாதத்துல பார்த்திங்கன்னா முப்பது குட்டி வந்துடும். அந்த மூணாம் மாதம் லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா அந்த மொதல் வாங்கின பத்து குட்டியை நீங்கள் மூணு மாதம் கழித்து விற்றுரலாம். ஆரம்ப ஸ்டேஜ் ஒரு மூவாயிரரூவாய்க்கு போல் மூவாயிரரூவா மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுக்குள்ளே வாங்கினீங்கன்னா அந்த மூணு மாதத்துல ஓரளவுக்கு வளர்க்க அந்த பத்து குட்டியை விற்றுட்டிங்கன்னா திருப்பி அந்த முத வாங்கின முதலீட்லேயும் பழையபடி ஒரு பத்து குட்டி அப்படியே வாங்கணும். அந்த மாதிரி ரொட்டேஷன் பண்ணிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கரெக்டாக போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பண்ணலாம். நான் ஒரு இருபது ஆடு வச்சுருந்தாலும் ஒரு அஞ்சு ஆறு கடா குட்டி அந்த மாதிரி மாறி மாறி வாங்க விற்க அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பேன். அது வந்து கேஷ் நமக்கு வந்து வருமானம் வந்து ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த வருமானத்தை வச்சு நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த மாதிரி செஞ்சோன்னா ஓரளவு நல்லாயிருக்கும். அது மாதிரி குட்டிகளும் தேர்ந்தெடுக்கிறதும் நல்லா நல்ல கலர் வந்து நல்லா இருக்கணும். மேனி வந்து அந்த ரோமம் வந்து சைனிங்காக இருக்கணும். அந்த மாதிரி குட்டி தான் வாங்கணும். ரோமெல்லாம் அடர்த்தியாக ரொம்ப இருந்து அந்த மாதிரி இருந்தாலும் வாங்குறது கொஞ்சம் தவிர்க்கணும். வயிறு பெருசாக இருந்தாலும், ஏன்னா அது வாங்கலாம். அது வந்து அந்த மூணு மாசத்துல நம்ம பழையபடி விற்கணுங்கிறப்போ அந்த மூணு மாதம் தாண்டி நாலு அஞ்சு மாதம் ஆச்சுன்னா அந்த குட்டியோட வந்து நமக்கு வந்து லாபம் கிடைக்கிறது வந்து குறைஞ்சி போகும். அதனால் வாங்குகிற குட்டிகள் தேர்ந்தெடுத்து வாங்குறதுல கொஞ்சம் ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஆடு வாங்குறதையும் கொஞ்சம் ரொம்ப கவனமாக வாங்கணும். ஆடு வாங்குறது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஆடு வந்து சினையாடு சினையாடு வாங்குறத விட குட்டியோடு வாங்குறது நல்லது. வாங்கலாம். சினையாடுன்னா ஒரு பத்து நாளில் ஈன்ற மாதிரி இருந்தால் நம்ம பிரச்சனை இல்லை, வாங்கலாம். அது ஒன்றும் இது இல்லை. குட்டியோட ரெண்டு குட்டியோடு வாங்கணுன்னா நம்ம வந்து ஒரு மூணு மாசத்துல அதை விற்கிறப்போ ஆடு நமக்கு மிச்சமாயிரும். குட்டி வந்து போட்ட முதலீடுக்கு குட்டி வந்துடும். ஆடு வந்து நமக்கு மிச்சமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு கணக்கு தான். அந்த மாதிரி வாங்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கிடாய் தேர்வு பார்த்திங்கன்னா கிடாய் வந்து நல்லா ஒரு தரமான கிடாய் இருந்தால் தான் ஆடுக்கு வந்து நல்ல ஒரு குட்டிகள், வாலிப்பான குட்டிகள் கிடைக்கும். கிடாய் நல்லா உயரமாக உயரமாக இருக்கணும். நல்லா நீ நீளமாகவும் இருக்கணும். குறுசலான கிடாயும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்லா ஒரு முரட்டு கிடாயை பார்த்து வாங்கி வர்றது ரொம்ப நல்லது. ஒரு மூணு வருஷத்துக்கு அந்த கடாயை நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பழையபடி வேறு கடாயை மாற்றணும். அந்த மாதிரி பண்ணோன்னா நல்லாயிருக்கும். அது மாதிரி ஆடுகளும் ஆடுகள் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு உயரமான ஆடுகளாகவும் நல்ல கலர் உள்ள ஆடுகளாக வாங்கினோன்னா விற்பனை வாய்ப்பு நல்லாயிருக்கும். நல்லா காம்பு மடுவுக்கு மடு காம்புலாம் பெருசு பெருசாக இருக்க பார்த்து தேர்வு செஞ்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். அது மாதிரி தீவனத்தை பொறுத்த வரைக்கும் ஆடு வந்து பிரச்சனை இல்லாத ஒரு இது. ஏன்னா காலாரம் மேய்ச்சல் மேய்ச்சல் நிலம் இருந்தோன்னா ரெண்டு வேளை காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி வெளியே அனுப்பலாம். அப்படி மேய்ச்சல் நிலம் இல்லைங்கிறவர்கள் தீவன பற்றாக்குறை இல்லாமல் இருந்தோன்னா தோட்டத்தில் அந்த மாதிரி கோஃபோர், கோஎஃப்எஸ்ஸு, அகத்தி, சுபாபுல் இந்த மாதிரி தீவனம் எல்லாமே ரொட்டேஷன் வர்ற மாதிரி எல்லாத்தையும் சரிசமமாக போட்டுக்கிட்டு எல்லா தீவனத்தையும் மொத்தமாக போட்டு மிக்சியை நறுக்கி போட்டுடணும். கோஃபோரு, கோஎஃப்எஸ்ஸு இந்த மாதிரி தீவனத்தை வந்து எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு கலவையாக நறுக்கி போட்டிங்கன்னா நல்லா தீவனம் நல்லா எல்லா சத்தும் சேர்த்து கிடைக்கும். அந்த மாதிரி போடலாம். அந்த மாதிரி போட்டோன்னா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா விற்பனை வாய்ப்பு நாங்கள் வந்து இங்கே வந்து எங்களுக்கு லோக்கலில் சந்தை இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் நான் சந்தைக்கு கொண்டு போக மாட்டேன், எடை தான் போடுறோம். நான் வந்து கிலோ இரநூத்தம்பது ரூபான்னு சொல்லி லைவ் உயிரடையாக அப்படியே விற்கிறோம். அதனால் கோயில் எங்களுக்கு கோயில் திருவிழாவுக்கு அதிகமாக அந்த கிடா குட்டிகள் தான் நிறைய போகும். அந்த பொட்டை குட்டி இருக்கும், வளர்க்குறவங்களுக்கு அந்த அதே ரேட்டு தான் விற்கிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வியாபாரிகளுக்கு விற்கிறத குறைச்சிட்டு நேரடியாக நம்ம இந்த மாதிரி எடை விற்றோன்னா நமக்கு கொஞ்சம் நல்லா கட்டுப்படி ஆகும். இருக்கிற இதுக்கு நம்ம பைசா வாங்க போகிறோம். வியாபாரின்னா அந்த ரேட்டுக்கு எடுக்க மாட்டாங்க. எல்லா மற்ற இடங்கள்ல இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு வரைக்கும் கூட விற்கிறாங்க. ஆனால் எங்கள் ஏரியாவில் ஆடு வளர்ப்புங்கிறது நிறையா இருக்கிறதுனால நம்ம அந்த ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்குறோம்.
அந்த மாதிரி நிறைய வியாபாரிகிட்ட கொடுக்காம நேரடியாக விற்கிறது நமக்கு நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு வருஷத்துக்கு மேக்ஸிமம் வெள்ளாடுகளுக்கு ரெண்டு ஊசி, அதாவது மழைக்கு முன்னாடி, மழைக்காலம் முடிஞ்ச பிறகு வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இருபது நாளைக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியாம தடுப்பூசி போட வேண்டியது ரொம்ப முக்கியம். அது பார்த்திங்கன்னா தடுப்பூசி வந்து இன்னும் வந்து வெயில் காலங்கிறதுனால நம்ம வந்து பிபிஆர் இன்ஜெக்ஷன் வந்து சித்திரை மாதத்துக்கு முன்னே நம்ம ஒரு மாசி அந்த மாசி மாதத்துலேயுமே நம்ம போட்டுறணும் பிபிஆர் இன்ஜெக்ஷனு. அது போட்டாச்சுன்னா அந்த வெயில் வெக்க நோய் வந்து தடுத்துடலாம். அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி மழை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியாம ஈட்டி இந்த மாதிரி போட்டாச்சுன்னா அந்த மழை அந்த குளிருக்கு தாங்கக்கூடிய ஒரு ஒரு சக்தி அந்த ஆடுகளுக்கு எதிர்ப்பு சக்தி வந்து கிடைக்கும். அந்த ரெண்டு தடுப்பூசி வருஷத்தில் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த ரெண்டு ஊசியும் கண்டிப்பாக போடணும். மற்றபடி நம்ம குடல் புழு ரெண்டு மாதத்துல இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி குடல் புழு நீக்க மருந்து, பிலால் சொன்ன மாதிரி அந்த அல்பெண்டசோல், பென்பெண்டசோல் அந்த மாதிரி நெல்வம் அந்த மாதிரி இருக்குது. அது அது நம்ம ரொட்டேஷன் முறையில் மாறி மாறி கொடுத்துக்கலாம். கொடுத்தாச்சுன்னா ஆடு நம்மளோட வெயிட் கெயின் நல்லா கிடைக்கும், இது நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். இந்த குடல் புழு தான் குட்டிகளுக்கு வந்து அதிகமாக இதாகும். அதனால் குட்டிகளுக்கு வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா நல்லா வெயிட் கிடைக்கும் நம்மளுக்கு. குடல் புழு நீக்க மருந்து கண்டிப்பாக நம்ம கொடுத்தே ஆகணும். இந்த மாதிரி குட்டி இந்த ஆடுகளுக்கு நம்ம ரொம்ப செலவு பண்ணி புண்ணாக்கு அந்த மாதிரி கூட தேவை எதுவும் தேவையில்லை. நம்ம ரேஷனில் கிடைக்கிற நம்ம அரிசி, இந்த பச்சரிசியை கூட நல்லா நம்ம நல்லா ஆட்டி நல்லா கொதிக்க வச்சு அந்த கஞ்சி குட்டி ஆடுகளுக்கு மட்டும் அந்த பச்சரிசியை கஞ்சி மாதிரி காய்ச்சி தண்ணியாக நம்ம ரெகுலராக கொடுத்தாலே போதும், பால் நல்லா வரும். அந்த மாதிரி செய்யலாம். அது மாதிரி அந்த அந்த கடையில் காய்களை காய்கறி கழிவுகள், அதாவது சுரக்காய் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு அரை கிலோ சுரக்காய் அந்த மாதிரி வச்சா கூட நல்லா பால் வரும் ஆடுகளுக்கு. இது மாடுகளுக்கும் கொடுக்கலாம் அந்த புல்லை, ஆடுகளுக்கு அந்த இந்த ரெண்டுமே போதும். டெய்லி ஒரு அரை கிலோ சுரக்காய் நல்லா கிடச்சா பழைய முத்தினக்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் கழிவாக இருந்தாலும் வா கொஞ்சம் ஒரு வாங்கி வச்சா நல்லா பால் வரும், குட்டிகளுக்கு நல்லா பால் கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணலாம். வேறு எதுவும் தேவையில்லை. அகத்திக்குள்ளே வச்சாலும் நல்லா பால் வரும்.